அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தின் சிறப்புகள். இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. தெய்வ வழிபாட்டுக்கும் சரிங்க, நம்ம உழவு தொழிலுக்கும் சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதங்களில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் சில தீமைகள், கொஞ்சம் கொஞ்சம் தீமைகளும் இருக்குது. நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். அது என்ன அந்த நன்மைகள் தீமைகள் இதெல்லாம் இன்றைக்கி நம்ம தோட்டத்தினுடைய அழகான பூக்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டே பார்க்கலாங்க. இந்த ஆடி மாதம் வந்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னா, கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம தைப்பட்டம் சித்திரை பட்டம் இதெல்லாம் விட இந்த ஆடி பட்டத்தில் வந்து எப்போதுமே விதைகள் விதைப்பாங்க. இதுக்கப்புறம் மழை பனி இது எல்லாமே நம்ம செடிகள் வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த ஆடி மாதத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது உழவு தொழிலுக்கு சொல்கிறேன். தெய்வ வழிபாட்டிற்கும் இந்த மாதம் ஒரு உகந்த மாதம்ங்க. அம்மன் கோவில்களெல்லாம் நிறைய திருவிழாக்கள் இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். கூழெல்லாம் காய்ச்சி ஊற்றுவாங்க, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சிறப்புக்குரிய இந்த மாதத்தில் என்னென்ன தீமைகள் அதை அந்த நேரத்தில் நம்ம எப்படி alert பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாங்க. அதாவது இந்த மாதத்தில் காற்று அதிகம் இருக்கும் இல்லைங்களாங்க. ஆடி காற்றில் அமையும் நகர்னு கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி இந்த ஆடி காற்றுல என்ன ஆகும் அப்படின்னா, வைரஸ் வந்து நிறையா பரவும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் பரவுதல் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் சீக்கிரமாகவே பரவிடும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வெளியில் போகும்போதுட்டு கண்டிப்பாக நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்க. நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற மாதிரியான உணவுகள் எடுத்துக்கோங்க. காய்ச்சின தண்ணீர் குடிங்க. அதுக்கப்புறம் காற்று அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டு வாசலில் இல்லை கொல்லைப்புறத்துலையோ நம்ம வச்சுருக்கிற மரங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ஹைட்டான மரங்கள் இருக்கும்போது வெளியில் நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்ம்கிட்ட கரண்ட் போகிற அந்த இடத்துக்கிட்டலாம் அந்த கிளைகள் போகாமல் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அந்த கிளைகள் வந்து அந்த மின் கம்பிகளில் உரசாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்யும் போதுட்டு நம்ம நிறைய தீமைகள் வரது தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சில பேர் வந்து இந்த குப்பைகள் எல்லாம் கொளுத்துவாங்க இல்லைங்களா, வாசல் பக்கம் கொல்லைப்புறம் இந்த மாதிரி நேரத்தில் அந்த நெருப்பு வந்து ஃபுல்லாக அணைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்தாண்ட போங்க. ஏன்னா சிறு பொறி கூட ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும், காற்றோட வேகம் அப்படி இருக்கிறதுனால. அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. அதுக்கப்புறம் மாடி தோட்டத்தில் நம்ம செடிகள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த செடிகள் எல்லாமேங்க இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஹைட்டாக போகிறது எல்லாமே காற்றோட வேகம் தாங்காமல் உடஞ்சிருங்க. அதனால் இது மாதிரி ஏதாவது ஒரு கம்போ இல்லை குச்சி நட்டு வச்சு கட்டி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம செடிகளில் பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா காற்றோடைய வேகத்தால் ஒரு செடியிலேருந்து அடுத்த செடிக்கு அந்த என்ன சொல்கிறது இந்த கிருமிகள் பரவலாம். வெள்ளை பூச்சிகள் கூட பரவிடுங்க. அதனால் அது மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துருங்க. இது போல் சின்ன சின்ன தீமைகள் இருந்தாலுங்க நம்ம வந்து அந்தந்த பருவ காலத்தில் நம்ம அலர்ட்டாக இருந்துதாங்க நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கோங்க. இந்த கிளைமேட்டில் வந்துட்டு புதுசாக தோட்டம் அமைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக செய்யுங்க. வந்து இந்த பருவகாலம் ரொம்ப ஏற்றதாக இருக்கும். சின்ன சின்ன செடிகள் வச்சு வளர்த்து பாருங்கள். இந்த ஆடி மாதத்துக்குரிய இந்த செயல்கள் எல்லாமே நம்ம மேற்கொண்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கலாங்க. நம்ம தோட்டத்தையும் நல்ல முறையில் பார்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.